முதலாவது பார்த்தோம் இயேசு நல்லவர். இரண்டாவதாக பார்த்தோம் இயேசு. மூன்றாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம், இயேசு ரட்சகர். ஹல்லேலூயா. இப்பதான் முக்கியமான ஒரு பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஜீசஸ் த சேவியர், இயேசு ரட்சகர். பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று வசனம் பதினைந்து.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை.
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். ஹல்லேலூயா. எங்க நம்புறவங்களும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நாம் அவரை தேடி போகவில்லை. இயேசு இங்கு உட்கார்ந்திருக்கிற உங்களையும் என்னையும் நம் ஒவ்வொருவரையும் தேடி வந்தார். ஹல்லேலூயா. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் மட்டும் வரலன்னா இன்னைக்கு எத்தனை பேர் நம் மண்ணோடு மண்ணாக நாம் சென்றிருப்போம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. இப்ப இருக்கிறவங்களை பா- பார்க்க முடியலங்க. நன்றாக தான் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருந்தார். திடீரென்று எனக்கு ஒரு மாதிரி வருகிறது என்று சொன்னார்கள். அப்படிங்கிறாங்க, புட்டுன்னு போயிருந்தேன். இன்னைக்கு ஏராளமான மரணங்கள் மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் உயிரோடு கூட வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய சுத்த கிருபை என்பதை மறந்து போகாதிருங்கள். நாம் இந்த உலகத்திலே நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. நம்புறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ஆகவே வேதம் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லு. பாவிகள் என்றால் யார்? அதை என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், சட்டமற்றவர்கள், கீழ்ப்படியாதவர்கள், தெய்வ பக்தி அற்றவர்கள், ஒழுக்க ரீதியாக அவர்கள் நல்லவர்கள், ஒழுங்கினமாக இல்ல. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக தேவன் எனக்கு ஒரு பாவத்தின் பரிசுகள் அப்படின்னு ஒரு தலைப்பை கொடுத்து நீ ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்று சொல்லி சொன்னார். அந்த புத்தகம் எழுதியாச்சு. நிறைய ஊழியக்காரங்க என்னய்யா பாவத்துக்கு ஒரு பரிசு உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடித்தார்கள். நமது சைதாப்பேட்டையில இருக்கிற மோகன் பாஸ்டர் ஐயா, ஏஜி சர்ச் பாஸ்டர். அப்போ அங்க வந்து என்னுடைய புத்தகம்லாம் அங்க இருக்குது, நிறைய இடங்கள்ல கொடுத்துருக்குறோம். அநேகமா போன இடம் எங்க அப்படின்னா சிபிஎம்ல தான் வாங்கி வாலிப பிள்ளைகளுக்கு கொடுத்தார்கள். வாலிப பிள்ளைகளுக்கு பாருங்கள், பாவத்தின் பரிசு, மிஸ்ஸிங் the mark. பாவம் என்ன? குறி தவறுவது பாவம். ஆமென் சொல்லுங்க. ஒன்று யோவான் இதெல்லாம் இருப்பாங்க. பட் வந்து இயேசுவை மட்டும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நிராகரிப்பாங்க. இயேசுவை நிராகரிப்பாங்க. அது யாரு? அவங்க தான் பாவிகள். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிப்போம்.
நமக்கு பாவமில்லை என்போமானால்
நமக்கு பாவம் இல்லை என்போமானால்
நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது.
ம்
நம்முடைய
நமக்கு பாவம் இல்லை என்போமானால், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் பிரதர், நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன் பிரதர், நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறேன் பிரதர், ஆனா நான் ஜெபிக்கும் பொழுது பிசாசுகள் நடுங்கொண்டு ஓடும் பிரதர், ஆனா நான் பாவி இல்லை பிரதர். யாதொருவன் நான் பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிறானோ அவனே நீதிமான். ஹல்லேலூயா. நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மளை நாமே என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அங்க ஒரு சிஸ்டர் இப்பவுமே வாட்சை பார்த்துட்டாங்க, இப்பதான் உள்ள போறோம். ஆஹ் நம்மை நாமே வஞ்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையும் நீதியுமுள்ள தேவன் நம்முடைய தேவன். நாம் அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரைக்கும் நீங்கள் வீட்டிலே போய் வாசித்து பாருங்கள். பனிரெண்டாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை வாசித்து பாருங்கள். நமக்கு தெரிந்த காரியங்கள் எல்லாம் தான். இருபதாம் வசனத்தை படிங்க. யாத்திராகமம் இருபது வசனம் இருபது.
மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காகவும் தேவன் எழுந்தருளினார் என்றான்.
ம் தேவன் அங்கு எழுந்தருளினார் என்று சொல்லி மோசஸ் சொல்லுகிறார். பயம், அந்த பயத்தின் நிமித்தமாக நாம் அவரை பார்க்க முடியவில்லை. தேவனுடைய சன்னிதானத்தில் வந்து உட்கார முடியவில்லை. அவரை தேடுவதற்கு நமக்கு எண்ணமே தோணவில்லை. மோசேயோடு முகமுகமாய் பேசின ஆண்டவர், மோசேயோடு முகமுகமாய் பேசின ஆண்டவர். பத்தொன்பதாம் வசனத்தை படியுங்கள்.
மோசேயை நோக்கி, நீர் எங்களோடே பேசும், நாங்கள் கேட்போம். தேவன் எங்களோடே பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள்.
நீங்க வந்து சொல்லுங்க ஐயா, அவர் எங்கோடு பேசினா நாங்க என்ன செஞ்சிருவோம்? செத்து போய் விடுவோம். எவ்வளவு பெரிய ஒரு மனிதர் ஆண்டவர் பாருங்க. அவ்வளவு ஒரு மகிமையான தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்ட பொழுது இஸ்ரவேல் மக்கள் சொன்னாங்க அந்த காரியம். இன்றைக்கு அந்த இயேசுவை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஓராம் வசனத்தை வரைக்கும் நாம் படிக்க கேட்கலாம். ஐந்து வசனம் ஆறிலிருந்து இருபத்தி ஒன்னு.
உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
என்னை என்று உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சுரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
யாதொரு சொரூபத்தை ஆகிலும் விக்கிரகத்தை ஆகிலும் உண்டாக்கவும் வேண்டாம், நமஸ்கரிக்கவும் வேண்டாம்.
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன்.
மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லி. ஆகவே என் அன்பு தேவ பிள்ளைகளே, யாருக்கு பயப்படுகிறோமோ இல்லையோ, உங்களை என்னை உருவாக்கின அந்த ஆண்டவருக்கு நாம் பயப்பட வேண்டும். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை படியுங்கள்.
கர்த்தர் மலையிலே அக்கினியின் நடுவிலிருந்து முகமுகமாய் உங்களோடே பேசினார்.
கர்த்தர் மலையிலே அக்கினி நடுவில் முகமுகமாய் பேசினார். நீங்கள் அந்த இயேசுவை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இயேசு உங்களோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இந்த நீங்கள் விசுவாசித்தால் அந்த இயேசுவோடு நீங்களும் பேசலாம். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆகிய வசனங்களை பார்க்கும் பொழுது, யாத்திராகமம் மூன்று நான்கு ஐந்து.
அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான்.
சரி. நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. ஆகவே சரி, ஓகே. ஆகவே நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அந்த தெய்வ பயம் இல்லை. நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், வீட்டில் போய் படித்து பாருங்கள். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி வசனம் முதல் இருபத்தி ரெண்டாவது வசனம், மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு ஆகிய வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆகவே இன்றைக்கு ஸ்டேஜில் நின்று பேசுறவங்க கூட ஷூ மாட்டிட்டு தான் பேசிக்கிட்டு கொண்டிருக்கிறாங்க, தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறாங்க. ஜாக்கிரதை. ஆலயத்தில் நின்று ஆலயத்திலே தெய்வத்தை நாம் ஆராதிக்க போகிற நாம் இன்றைக்கு அநேக பிள்ளைகள் செப்பல் மாட்டிக்கொண்டு ஆலயத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிறாங்க. அதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். இருக்கிற இடம் பரிசுத்த பூமி என்பதை மறந்து போகக்கூடாது.
தெய்வ பயம் இல்லை. செல்போனை வைத்துக் கொண்டு பாடல் பாடுவது, டேப் வைத்துக் கொண்டு பிரசங்கிப்பது. காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே என்று சொல்லி. ஆகவே இந்த காரியத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். இயேசு இரட்சகர் என்பதில் கர்த்தர் வெறுக்கிற காரியம் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து பத்தொன்பது வசனங்கள் வரை. நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம பார்க்கும்போது இவையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்துல வரும் பொழுது அங்க என்ன வருது அப்படின்னா, மேட்டிமையான கண், பொய் நாவு. சாரி, புதிய ஏற்பாட்டு காலத்துல வரும் பொழுது மாம்ச சிந்தை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இதை கொஞ்சம் விளக்கி சொல்லலாம்னு நான் ஆசைப்பட்டேன், பரவாயில்லை. மாம்ச சிந்தை, மாம்ச சிந்தை என்றால் என்ன? மாம்ச சிந்தை என்றால் என்ன? ஆவியை படி நடப்பதை அது தடுக்கும். சரீரத்தின் தேவைகள், ஆசை, அதுதான் இன்றைக்கு அந்த பாலியல் என்று சொல்லப்படுகிற காரியங்கள். பணம், சக்தி, இதெல்லாம் மாம்ச சிந்தை. நம்ம இஷ்டப்படி நம்ம வாழ்றது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன் ஓராம் வசனத்தில் வரை படிக்கும் பொழுது பதினேழு விதமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளை விட்டு நாம் விலக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இரண்டாவதாக கண்களின் இச்சை. கண்களின் இச்சை என்றால் என்ன? சிம்சோன் பெலிஸ்தர்களில் ஒரு பெண்ணின் குமாரத்தி, அவருடைய அழகில மயங்கி அந்த கண்களின் இச்சை அவர் இடம் கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. சாலமோன், தாவீது கண்களின் இச்சைக்கு ஆளாகி பாவத்தில் வீழ்ந்தார்கள் என்று சொல்லி வேதம் அங்கு நமக்கு சொல்லுகிறது. இந்த பாவம் வீழ்வதற்கான காரணங்கள் மூன்று. பாவத்திலே வீழ்வதற்காக, பாவம் செய்வதற்கான காரணங்கள் மூன்று. பாருங்கள், ஜனங்கள் தன் மாம்சம், தன் தனித்தன்மை, ரெண்டு மனித பிறவி, மூன்று மனித ஆற்றல். இவைகளின்படி நடப்பதனால்தான் அந்த மனிதர்கள், ஜனங்கள் பாவத்துக்கு உள்ளாகிறார்கள். பாவத்தில் வீழ்வதற்கான காரணங்கள். ஆனால் இந்த பாவத்திலிருந்து நாம் மீள வேண்டும் என்று சொன்னால் நம் சுயபலத்தால் ஒன்று செய்ய முடியாது. இயேசுவை நோக்கி கூப்பிட வேண்டும். இயேசு நமக்கு உதவி செய்தால் மட்டும்தான் பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பெற முடியும். இந்த பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். ரெண்டு, உங்களுடைய வாழ்க்கையிலே சுய கட்டுப்பாடு இருக்கணும். மூன்று, பெரும் முயற்சி காணப்படணும். இவை மூன்று இருந்தால் மட்டும்தான் பாவத்தை மேற்கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆ, அதை ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களிலே நீங்கள் வாசிக்கும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக ஜீவனத்தின் பெருமை. இந்த ஜீவனத்தின் பெருமை என்றால் என்ன? ஒரு தனி மனிதனின் முழுமையான மதிப்பீடு. இன்றைக்கு அநேகர், நான் இவ்வளவு படிச்சிருக்கிறேன், நான் இந்த தியாலஜில போய் இந்த டிகிரி நான் வாங்கியிருக்கிறேன்னு சொல்லிட்டு படிப்பை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். சிலர் அழகை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒருவருடைய வசதி, இருப்பு, சாதனை, பெருமைப்படுதல், அதிகாரம் செலுத்துதல், இவையெல்லாம் ஆவிக்குரிய அழிவை உண்டாக்கும் என்பதில் நீங்கள் சந்தே சந்தேகப்படவே கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையான தெய்வத்தை ஆராதிக்கிற நாம் நாம் அவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். இவைகளையெல்லாம் நாம் விட்டு விலகணும். அதைத்தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஒன்பது சொல்கிறது. தேவனுடைய சமூகத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது? மேன்மை பாராட்டக்கூடாது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறார்? எதிர்த்து நிற்கிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ அதைத்தான் யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே படிக்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையோடு நடக்கும் பொழுது உண்மையுள்ள பிள்ளைகளாய் அந்த ஜீவனத்தின் பெருமையிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ள முடியும். மாம்ச சிந்தை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளில் இருந்து நாம் என்ன செய்யணும்? விலகி ஆண்டவருக்கு உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். சாதனையை, திறமையை தேவனுக்கு பயன்படுத்த வேண்டும். நீங்கள் நன்றாக படித்திருக்கலாம், நன்றாக பல பாஷைகளை பேசுவதற்கு மொழிகளை நீங்கள் தெரிந்திருக்கலாம், பல மொழிகளை நீங்கள் சரளமாக பேசலாம். அதை கர்த்தருக்காக பயன்படுத்த நீங்கள் பழகிக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பாம்பேல ஒரு தம்பி அவங்க வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். அப்பொழுது பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான் அந்த தம்பி. எதையுமே கேட்பது கிடையாது. நான் நல்லா படிப்பேன், ஸ்கூல்ல நான் தான் யாரு ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொல்லி சொன்னான். அது தாயாருக்கு ஒரே கவலை, இந்த மகன் ஆலயத்துக்கே வரமாட்டேன் ஐயா, கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. நாங்க போய் சொல்லிட்டு இப்படி ஆலயத்துக்கு வாங்கன்னு சொன்னோம். ஆனா அந்த தம்பி ஆலயத்துக்கு வரவே இல்லை. தன்னுடைய படிப்பை குறித்து, நான் நல்லா படிக்கிறேன், எல்லா டீச்சர்ஸும் என்ன நினைச்சாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, நான் தான் வகுப்புல முதல் மாணவன் என்று சொல்லி. ரெண்டு வருடங்கள் கழித்து அந்த இடத்திற்கு மீண்டுமாக செல்லும் பொழுது அந்த தாயார் அழுதான். என்னம்மா அப்படின்னு கேட்டேன். தம்பி ஃபெயில் ஆயிட்டான்னு சொன்னாங்க. தேவன் சந்திக்கிற நேரம் அது. ஆமென். அவன் ஃபெயில் ஆகிறது ஆனதுனால கர்த்தர் அந்த மகனை சந்திச்சார். இன்றைக்கு படிப்பை குறித்து, தன்னுடைய திறமைகளை குறித்து நாம் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பதாக நான் குப்பை என்று சொல்லி நம்மை தாழ்த்தும் பொழுது, நம்மளை அர்ப்பணிக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு விடுதலை உண்டு. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்றைக்கு நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்லை, இருக்கிற நிலைமையிலே ஆண்டவரிடத்துல வாருங்க. ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை மன்னிங்க, நான் உம்முடைய பிள்ளையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். ரோமர் ஆறு இருபத்தி மூன்றை வாசித்து பாருங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது ஒன்று சொல்லுகிறது. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் நாசமடைவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே அவரை மறுதலிக்காதபடி, தேவகுமாரனை மீண்டும் சிலுவையில் அறையாதபடிக்கு நம்மளை அவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கலாமா? அதற்காகத்தான் இயேசு தன்னையே சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். எல்லாரும் எழுந்து நிற்கலாம், பார்க்கலாம். இந்த கைகளினால் செய்த பாவத்திற்காக இயேசு கரங்களிலே ஆணிகளால் அடிக்கப்பட்டார். இந்த கால்களினால் செய்த பாவத்திற்காக இயேசு ஆணிகளால் அடிக்கப்பட்டார். கல்லூரிக்கு போகிறேன், அங்கு போகிறேன், இங்கு போகிறேன் என்று சொல்லி பீச்சை நோக்கியும் தியேட்டரை நோக்கியும் ஓடினது அல்லவா? இந்த கால்கள் செய்த பாவத்திற்காக வீட்டிலே பெற்றோர்களை ஏமாற்றி அங்கும் இங்குமாக அலைந்து சென்றோமே, இந்த கால்களினால் செய்த பாவத்திற்காக இயேசு கால்களிலே அணிகளால் அடிக்கப்பட்டாரு. அந்த இயேசுவை நோக்கி பாருங்க. கல்வாரி சிலுவையின் காட்சியை உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக கொண்டு வாருங்கள். இயேசு நல்லவர், இயேசு அற்புதங்களை செய்கிறவர், இயேசு வல்லவர், அவர் இரட்சகர். இயேசு ஒருவரை உங்களை ரட்சிக்க முடியும். உங்க குடும்பத்துல என்ன போராட்டம் நீங்க இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் மட்டுமே அந்த குடும்பத்துல ஒரு சமாதானம் உண்டாகும். உங்களுடைய பாவங்களை அறிக்கை பண்ணுங்க, குடும்பத்துல இருக்கிற வியாதி விலகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாரும் எல்லாரும் இயேசுவை நோக்கி பாருங்க. எல்லாரும் இயேசுவை நோக்கி பாருங்க. பாவத்தின் பாரத்தினால் தவித்திடும் பாவி என்னை நின் கிருபை பிரவாகத்தால் தேற்றிடும் இயேசுநாதா, நின் கிருபை பிரவாகத்தால் ஏற்றிடும் இயேசுநாதா. கெட்ட குமாரனை போ துஷ்டனாய் அலைந்தேன் ஐயா, கெட்ட குமாரனை போ துஷ்டன் நான் அலைந்தேன் ஐயா. நின் அன்பை உணராமல் துரோகம் நான் செய்தேனே, நின் அன்பை உணராமல் துரோகம் நான் செய்தேனையா. தந்தை தை தாமரெல்லாம் என்னை கைவிடுவார்கள். தந்தை தை மாமரெல்லாம் என்னை கைவிடுவார்கள். சாகும் நாளில் தாங்குவார் நீரல்லால் யாரும் இல்லை. சாகும் நாளில் தாங்குவார் நீரல்லால் யாரும் இல்லை. கெட்ட குமாரனை போல் துஷ்டனாய் அலைந்தேனையா. இயேசு நோக்கி பார்க்கலாமா? இயேசு நோக்கி பார்க்கலாமா? என்னுடைய தாய் தகப்பன் என்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடேன் என்று சொன்ன ஆண்டவர் அவர் இன்றைக்கு உங்கள் நடுவில் வந்திருக்கிறார். வாயை திறந்து கேளுங்க. இயேசுவே, இயேசுவே, எனக்குள்ள நீங்க வாங்க ஆண்டவரே, எனக்குள்ள நீங்க வாங்க ஆண்டவரே.
நான் செய்தேனே.
நின் அன்பை உணராமல் துரோகம் நான் செய்தேனே. பாவத்தின் பாரத்தினால் தவித்திடும் பாவி என்னை, பாவத்தின் பாரத்தினால் தவித்திடும் பாவி என்னை, நின் கிருபை பிரவாகத்தால் தேற்றிடும் இயேசுநாதா, நின் கிருபை பிரவாகத்தால் தேற்றிடும் இயேசுநாதா. இது உங்கள் நேரம். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பலவீனத்தோடு இருக்கிறவர்கள், பிசாசின் பிடியிலே பலவிதமான நோய்களிலே கஷ்டப்பட்டு கொண்டு தத்தளிக்கிற பிள்ளைகள், இன்றைக்கு உங்களுடைய தத்தளிப்பின் பாத்திரம் உங்களை விட்டு நீங்குகிறது. இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஒரு சகோதரி தன்னுடைய இடது கால் பலவீனத்தோடு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க, கால் வீக்கத்தோடு இங்க வந்திருக்கிறீங்க. சகோதரியே, நீங்க நினைக்கலாம் அது கால் வலி என்று சொல்லி. இல்லை, உங்களுடைய அந்த கிரியைகளை கர்த்தர் அழிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றிகளை சொல்லுங்க. இப்பொழுது இந்த பலவீனத்தின் கட்டுகள் உங்களை விட்டு அகலும். இப்பொழுது இந்த பலவீனத்தின் கட்டுகள் உங்களை விட்டு அகலும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அவ்வப்போது வயிற்று வலியினால் கஷ்டப்படுகிற ஒரு சகோதரி, வயிற்றின் அடிப்பகுதியிலே ஏதோ ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிற தாயே, இயேசுனை பார்க்கிறார், இயேசுனை பார்க்கிறார். இயேசுவிடத்தில் கேளு, வாயை திறந்து கேளு. இன்னைக்கு விடுதலை. Today, right now, be healed the power of Holy Spirit. Each and everybody receive, receive, receive. Hallelujah. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. பொன்ராஜ், பொன்ராஜ் என்கிற சகோதரனே, இயேசு உங்களை பார்க்கிறார். உங்களுடைய அங்கலாய்ப்பை இயேசு பார்க்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை கர்த்தர் மாற்றுவார். ஸ்வீட்டி, யார் அந்த ஸ்வீட்டி? கர்த்தர் உங்களை பார்க்கிறார். இயேசு என்னோடு பேச மாட்டாரா? இயேசு என்னோடு இடைபட மாட்டாரா என்று சொல்லி நீங்கள் ஆசையோடு கேட்கிறீர்களே, ஒரு வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஒரு சகோதரன் தன்னுடைய தாயாருக்காக அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு இதை வெளிப்படுத்துவாரா என்று சொல்லி, சகோதரனே, உன்னுடைய தாய் படுத்த படுக்கையா இருக்கிறார்களே, நீ பயப்படாதே, அது மரணக்கட்டு, அது மரணக்கட்டு. பிசாசினால் கட்டப்பட்ட அந்த கட்டுகளை அறுக்கும்படியாய் இயேசு வந்திருக்கிறார். அந்த பலவீனத்தின் கட்டுகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார். நம்பினால் விடுதலை, நம்பினால் விடுதலை. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஒரு சகோதரி, நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு வைராக்கியமாய் துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சகோதரியே, நீ தைரியமா போ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியம் அது பயங்கரமாயிருக்கும். ஒரு சகோதரி தன்னுடைய உள்ளங்கால் அடிப்பகுதியை எனக்கு அவ்வப்போது சுர் சுர் என்று ஏறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். சகோதரியே, இயேசு உன்னை பார்க்கிறார், இயேசு உன்னை பார்க்கிறார். இயேசுவினுடைய ரத்தம், இயேசுவினுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உன்னை சுத்திகரிக்கும் என்று சொல்லி அந்த காலில் இருக்கிற அந்த பலவீனத்தை கர்த்தர் இப்பொழுது, இப்பொழுது, ரைட் now, இப்பொழுது விடுதலை கொடுக்கிறார். அந்த பிசாசின் கட்டுகளில் இருந்து, அந்த பிசாசின் பிடியில் இருந்து இயேசு விடுதலை கொடுக்கிறார், இயேசு விடுதலை கொடுக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. சே ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய மனிதர், ஹல்லேலூயா, எங்கு போனாலும் பிரச்சனைகள், நான் என்ன செய்வது, எப்படி இந்த ஊழியத்தை செய்வது என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இயேசு உங்களை பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு உங்களை பார்க்கிறார். ஊழியத்தின் எல்லைகளை விரிவாய் திறந்து கொடுக்கிற ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு உங்களுடைய கரங்களை பிடித்து, கரங்களை பிடித்து, நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், நீ ஓடு, நீ ஓடுகிற ஓட்டத்தை பொறுமையாய் ஓடு, நான் உன்னோடு கூட இருந்து நீ செய்கிற காரியம் அது பெரியதா இருக்கும் என்று சொல்லுகிறாரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி. குழந்தை இல்லாத ஒரு சகோதரிக்காக ஒரு சகோதரி வேண்டுதல் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். சகோதரியே, உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் பார்க்கிறார். அந்த கர்ப்பத்தை கர்த்தர் தொடுகிறார். அந்த கர்ப்பத்தை கர்த்தர் தொடுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள் தேவனுடைய அன்பை, பெற்றுக்கொள்ளுங்கள் தேவனுடைய வல்லமையை, பெற்றுக்கொள்ளுங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஒரு சகோதரி தன்னுடைய கணவனார் குடித்து வெறித்து என்னை அடிக்கிறாரே என்று சொல்லி, துன்புறுத்துகிறாரே என்று சொல்லி வேதனையோடு இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். சகோதரியே, இயேசு உன் கண்ணீரை கண்டார். இதுவரை நீ வடித்த கண்ணீர் வீண் போகவில்லை. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும், எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை இயேசு சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இந்த இடத்தை விட்டு சொல்லுகிறேன். என்னுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கணும், என் குடும்பத்தில் ஒரு வாழ்க்கை ஒரு வெளிச்சம் உண்டாகணும், இருள் மறையணும். இதா ரபா ஷபாலா பகல ரபியா கல ரபா. ஹல்லேலூயா. என்னுடைய மகன் என்ன சொன்னாலும் கேட்பதில்லையே, நான் என்ன செய்வேன்? எத்தனையோ ஊழியக்காரரிடத்துல போய் ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், எங்கெங்கெல்லாமோ நான் போயிட்டேன், ஒண்ணும் நடக்கல, ஒண்ணும் நடக்கல, கீழ்ப்படுதலே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற தாயே, இயேசு உங்கள் அங்கலாய்ப்பை பார்க்கிறார். குடும்பத்தில் இருக்கிற சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார் என்று. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் ஒரு பாவியான மனுஷன் அப்பா, நான் ஒரு பாவியான மனுஷன், என்னுடைய பாவங்களை மன்னியும், நக்கரங்களை மன்னியும், என் சர குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை மாற்றும், நான் உமக்காக உமக்காக வாழுவேன் என்று சொல்லி, வாழுவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. வைராக்கியத்தோடு நீங்கள் கடந்து செல்வீர்கள் என்று சொன்னால் இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். நன்றி பரிசுத்தாவியானவரே, நன்றி பரிசுத்தாவியானவரே. கலைச்செல்வி, who is the Kalaiselvi? இயேசு உங்களை பார்க்கிறார், இயேசு உங்களை பார்க்கிறார். பயப்படாதே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. பெற்றுக்கொள் தேவனுடைய வல்லமையை, பெற்றுக்கொள் தேவனுடைய சுகத்தை. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. நான் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, இயேசு உங்களை பார்க்கிறார். வெளிநாடுகளில் வட இந்தியாவிலே பார்த்துக் கொண்டிருக்கிற உள்ளங்களை கர்த்தர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. என்ன என்ன தேவைகளோடு, என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு பிள்ளைகள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கட்டளையிடுவீராக, ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஹல்லேலூயா. என்னை கூட அழைக்க மாட்டாரா என்று சொல்லி ஒரு தேவ பிள்ளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சகோதரியே, இயேசு உங்களுக்கு ரெண்டு வரங்களை கொடுத்திருக்கிறார். தட்டி எழுப்புங்க. ரெண்டு வரங்களை கொடுத்திருக்கிறார். இன்னும் நான் உன் மூலமாக மகிமைப்படுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க வீட்டுக்கு போகும் பொழுது ஒரு அற்புதத்தை காண்பீர்கள், ஒரு மகிமையை காண்பீர்கள், ஒரு மகிமையை காண்பீர்கள். ஹல்லேலூயா. மகிமையா இயேசு இந்த இடத்துல வந்திருக்கிறார், வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. பெற்றுக்கொள்ளுங்க. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி.
நன்றி பரிசுத்தாவியானவரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. பலவீனத்திலையும் என்னுடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று சொன்ன ஆண்டவர், ஒரு சகோதரி பின்னாடி நிற்கிற ஒரு சகோதரி, அடிக்கடி தலையில எனக்கு பலவீனம் வருகிறது, நான் என்ன செய்வது என்று தெரியல, மருந்து மாத்திரம் வாங்கி சாப்பிட்டு பார்த்து விட்டேன், எனக்கு சுகம் கிடைக்கல என்று சொல்லுகிற சகோதரியே, இயேசு உன்னுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த பிசாசின் கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார் என்று பெற்றுக்கொள். வல்லமையை பெற்றுக்கொள், தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள். இப்பொழுது receive the power of Holy Spirit, receive the power of Holy Spirit. Each and everybody. Rida Raba Shava Lava Lava Doremiya. கட்டுகளை உடைக்கிற ஆண்டவர், பாவ கட்டுகள், சாப கட்டுகள், பிசாசின் தந்திர கட்டுகள், மந்திர கட்டுகள், பில்லிசுன கட்டுகள், ஏவல் கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால் அறுக்கப்படுவதாக. இந்த ஒரு விடுதலை, இந்த விடுதலை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க, இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை பார்ப்பீர்கள், இன்றைக்கு ஒரு மகிமை காண்பீர்கள், தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதீர்கள். எங்கள் முகவரி ஜிஜிஎம் ஜெப வீடு, கல்விலை ரோடு, பூலிக்குடியிருப்பு, மெஞ்ஞானபுரம் அருகில், தூத்துக்குடி மாவட்டம். பின்கோடு ஆறு இரண்டு எட்டு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம். செல் நம்பர் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு நான்கு ஐந்து மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஏழு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.